கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி செய்த பாஜக அரசு பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, நீட் தேர்வு குளறுபடி என்று இந்திய மக்களின் எதிர்ப்பை சந்தித்துள்ள நிலையில், அதனை திசை திருப்புவதற்காக இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலை பிரகடனத்தை பிரதமர் மோடி தற்போது பேசி வருவதாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி தெரிவித்துள்ளார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பிறப்பிக்கப்பட்ட அவசர நிலையின் போது அரசியல் அமைப்பு சட்டம் நசுக்கப்பட்டதாக பிரதமர் மோடி அண்மையில் பேசியுள்ளதை பல்வேறு கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பிரதமர் மோடியின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் பேசுகையில், கடந்த பத்து ஆண்டுகளாக மத்தியில் ஆளும் மோடி தலைமையிலான பாஜக அரசு இன்னும் தொழில் ரீதியில் எந்தவிதமான நல்ல திட்டங்களையும் கொண்டு வராமல் டிமானிடேஷன், ஜிஎஸ்டி போன்றவற்றால் மக்கள் இன்னும் தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதனால் பொருளாதார சீர்குலைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வருடம்தோறும் இரண்டு கோடி பேருக்கு வேலை என்றெல்லாம் கூறி ஆட்சியில் அமர்ந்த பாஜக அரசு வளர்ச்சியை பற்றி பேசாமல் எப்பொழுதும் காங்கிரஸை பற்றியும் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தியை பற்றியும் பேசிக் கொண்டிருப்பதாகவும், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நிறைவேற்றிய மிசா சட்டம், அவசர நிலை குறித்து பேசி வருவதாக கூறினார். தங்களது தவறை மறைக்க மக்களை திசை திருப்புவதற்காக மீண்டும் மீண்டும் அவசர நிலை பிரகடனம் குறித்து பிரதமர் மோடி பேசி வருவதாக கூறிய அவர், இனிமேலாவது வருங்காலத்தில் பிரதமர் மோடி நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்களுக்கு வளர்ச்சிப் பணிகளையும் வளர்ச்சி திட்டங்களையும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருப்பதாக தெரிவித்த அவர், கடந்த ஐம்பது ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா கட்சி மூணாவது முறையாக பதவியேற்றிருக்கிறது. மக்களுடைய பிரச்சனைகளை பேசாமல் கடந்த பத்தாண்டு காலமாக ஜவஹர்லால் நேரு பற்றி பத்தாண்டு காலமாக பேசினார்கள், இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி பேசினார்கள். மக்களுக்கு எந்த விதமான நல்ல திட்டங்களையும் கொடுக்காமல் டிமானிட்டேஷன், ஜிஎஸ்டி போன்ற வகையிலால் மக்கள் இன்னும் தொழில் துறை தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல வந்து பொருளாதார சீர்குலைவு நடந்து நடந்து இருக்கிறது. நாட்டில் நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். வேலை வாய்ப்பை பற்றி எல்லாம் பேசாமல் வருடந்தோறும் இரண்டு கோடி பேரு பேருக்கு வேலை என்று இதை பற்றியெல்லாம் வளர்ச்சியை பற்றி வளர்ச்சியின் நாயகன் என்று மூணாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கும் பிரதமர் மோடி அவர்கள் வளர்ச்சியை பற்றி பேசாமல் எப்பொழுதும் காங்கிரஸை பற்றியும் ஜவஹர்லால் நேரு பற்றியும் இந்திரா காந்தியை பற்றியும் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஐம்பது ஆண்டு காலுக்கு முன்னாடி மிசா சட்டம் அவசர நிலை பிரகடனப்படுத்திய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவர் ஒரு முறை வருத்தம் கூட தெரிவித்திருக்கிறார். நான் தெரியாமல் அதை செய்துவிட்டேன் என்று வருத்தம் தெரிவித்திருக்கிறார். அதை மீண்டும் மீண்டும் பேசி மக்களை இவர்கள் நீட் போன்ற தவறுகளால் நாடே கொந்தளித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றுவதற்காக மக்களிடத்திலே மக்களை திசை திருப்பதற்காக இது நேரு இந்திரா காந்தியை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். இனிமேலாவது வருங்காலத்தில் பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு வளர்ச்சி பணிகளையும் வளர்ச்சி திட்டங்களையும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை கட்டாயம் செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததை காங்கிரஸ் காங்கிரஸ் என்று சொல்லாமல் பத்தாண்டு காலமாக பாரதிய ஜனதா தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்கு நல்லது செய்யுங்கள். மக்களிடத்திலே உங்களுடைய மக்களிடத்திலே சென்று கேளுங்கள், நாங்கள் இதையெல்லாம் செஞ்சோம் என்று. இதையெல்லாம் திசை திருப்பதற்காக ஒன்றுமே செய்யாமல் பத்தாண்டு காலமாக மக்களை திசை திருப்பதற்காக இவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் மிசாவை பற்றியும் அவசர நிலையை பற்றியும் பேசி கொண்டிருக்கின்றார். இவருக்கு பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.